Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். விநாயகர் கடவுளுக்கு ரொம்பவே பிடித்த இந்த பூரண கொழுக்கட்டையை நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கக்கூடிய மெத்தடில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்காக நம்ம தனியாக அச்சு எதுவுமே வாங்க போகிறதில்ல. ரொம்பவே சிம்பிளாகவும் சூப்பராகவும் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற cooking video, beauty tips, rangoli designs பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க நம்ம பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவில் நம்ம அரை மூடி தேங்காய் 4 எடுத்துருக்கோம். அதை சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து 1 2 குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு இந்த கப்பால் 2 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து இதோடவே நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம தேவையான அளவு சால்ட்டு, இதுக்கு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணுறேன். சேர்த்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். ஆயில் சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். லைட்டாக சூடாகணும்னு இல்லை, நல்லா கொதிக்கணும். அதே கப்பால் நம்ம 2 கப் அளவு மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு சேர்த்துட்டோம். இப்போ தண்ணியும் நல்லா கொதிச்சு பாருங்கள். நல்லா கொதிக்க வைக்கணும் தண்ணி. நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிடக்கூடாது. கொதிச்சதுக்கப்புறம் தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உடனே எல்லாம் தண்ணியை ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் தேங்காய் துருவலை துருவுறது இருந்தால் கூட துருவியை சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்க்காம தேங்காய் துருவலை கூட துருவிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். தண்ணி நம்ம கொதிக்கிறதுனால கை வச்சு பிசைய முடியாது. அதனால் முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம கரண்டியில் நல்லா கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் தேவைப்பட்டால் கூட நல்லா கொதிக்க வச்சு திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி அதிகமான அளவு சேர்த்துறாதீங்க. மாவு ரொம்பவும் அந்த விரிகிற பதத்துக்கு ரொம்பவும் ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. அந்த பதத்துக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சேர்த்து இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டுடுங்க. அந்த சூடெல்லாம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம் சாஃப்டாக. கொஞ்சமாக மேலே ஆயில் அப்ளை பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம். இப்போ மூடி விட்டுடலாம். இப்போ இது ஊறுற டயத்தில் நம்ம பூரணம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க.
கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கப்பால் அரிசி மாவு சேர்த்தோமோ அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணுறோம். சேர்த்து நல்லா வெல்லம் மெல்ட் ஆகட்டும். அது வரையும் லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் துருவலையும் துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதோடு நம்ம ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் போல் ஆட் பண்ணுறோம். சேர்த்து 1 2 கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வெள்ளத்தில் ஏதாவது டஸ்ட்டு கல் இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு திரும்ப அதே பேனில் சேர்த்துக்கலாம், வாஷ் பண்ணிவிட்டு. இப்போ பாருங்கள், தேங்காய் துருவலை இந்த மாதிரி 1 2 துருவி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் தேங்காய் துருவலில் கூட துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மெல்ட்டான வெல்லத்தோட தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெல்லம் பாகோடு நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு பூரணம் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அப்புறம் நம்ம பூரணம் வைக்கிறப்போ ஸ்டஃபிங்லாம் வெளியே வந்துடும். இப்போ மாவும் நல்லா ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டான பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை ரொம்ப நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் கொழுக்கட்டை செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. மாவு வந்து விரிசல் வரா மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து லைட்டாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உருண்டை பிடிச்சிட்டோம். நம்ம இன்றைக்கி 5 டிசைனில் கொழுக்கட்டை செய்கிறோம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த டிசைனில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ உருண்டை எடுத்து நம்ம கையில் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அந்த விரலை வச்சு நல்லா நம்ம இந்த வீடியோவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது வெளியே வரக்கூடாது, அந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு விரிசல் வராமல் இருக்கும். இப்போ நம்ம இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப நேரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை சாஃப்டாகவே இருக்கும். இப்போ ஸ்டஃபிங் வச்சு நல்லா நம்ம கவர் பண்ணிவிடுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணுறப்ப நீங்கள் விரலால் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வெளியே வராது, டிசைனாகவும் இருக்கும் பார்க்க நமக்கு. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அச்சியே வாங்க வேண்டியதில்லை, நம்ம கையிலேயே சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சிட்டோம் கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஸ்டஃபிங்கும் வெளியே வராது இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது. இப்போ பாருங்கள், செஞ்சிட்டோம். இப்போ இன்னொரு டிசைனில் நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். இதுக்காக நம்ம கொழுக்கட்டை அச்சு எதுவுமே வாங்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாத்துக்குடி ஜூஸ் போடக்கூடிய இந்த ஜூஸர் தான். இதோடைய ஒரு பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து உள்ளே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை நம்ம நல்லா உள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க. நடுவில் கேப் விட்டுட்டு சைடில் ஃபுல்லாக நம்ம மாவை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க மாவை. நடுவில் நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு அந்த கேப் விட்டுடுங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முதல்ல ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம இதில் ஸ்டஃபிங் வச்சு கவர் பண்ணிடலாம். ஸ்டஃபிங் வச்சுட்டு கையில் கொஞ்சம் மாவு எடுத்து ரவுண்ட் பண்ணி அது மேலே வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மாவு எடுத்து கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு சுற்றி இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த மாவை நம்ம கையால் எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் தட்டினோம்னா ரொம்பவே சூப்பரான டிசைன் வந்துடும். பாருங்கள், இப்போ இதுக்காக நம்ம தனியாக வந்து கொழுக்கட்டை அச்சு எதுவுமே வாங்கலை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஜூஸரை வச்சு சூப்பரான டிசைனில் கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு டிசைனில் நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீடியோவில் பண்ணுற மாதிரி விரலை வச்சு இந்த மாதிரி சுற்றி சுற்றி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நடுவில் நமக்கு ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி நல்லா கேப் வர மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா குழியாக பண்ணிக்கோங்க. நம்ம அந்த விரலோட அச்சு இருக்கும்போது அதுவே ஒரு டிசைன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் அழகாக. இப்போ நம்ம நடுவில் ஸ்டஃபிங் வச்சு கவர் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டஃபிங் வெளியே வைக்க தெரியாது வராத அளவுக்கு அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஃபுல் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு நம்ம கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கோடு போட்டிங்கன்னா அது ஒரு டிசைனாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். மாவு நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் நம்ம எந்த டிசைன் வேணாலும் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கத்தி வச்சு லைட்டாக கோடு மாதிரி போட்டோம்னா அது ஒரு டிசைனாக சூப்பராக இருக்கும். கோடு போடுறப்ப லைட்டாக போடுங்க. நம்ம உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி சும்மா லைட்டாக போடுங்க. இப்போ பாருங்கள், போட்டுட்டோம். இந்த டிசைனும் சூப்பராக வந்துருச்சு. இப்போ இன்னொரு டிசைனில் கொழுக்கட்டை செய்யலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கிண்ணம், சந்தன கிண்ணம்னு சொல்லுவாங்க. இந்த கிண்ணம் வச்சு நம்ம சூப்பராக ஒரு டிசைன் செய்யலாம். இதுக்கு அடியில் ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிடுங்க. ஓரம் ஃபுல்லாக மாவு ஃபில் பண்ணிவிட்டு நடுவில் கேப் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு. நம்ம இதுக்காக தனியாக கொழுக்கட்டை அச்சியே வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருளை வச்சு சூப்பராக நம்ம டிசைன் செஞ்சுட்டோம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பண்ணிட்டோம். இது நடுவில் நம்ம ஸ்டஃபிங் வச்சிடலாம். ஸ்டஃபிங் வச்சு மேலே ரவுண்டாக மாவு வச்சு கவர் பண்ணிவிடுங்க. நம்ம சப்பாத்தி மாதிரி மாவு ரவுண்ட் பண்ணி மேலே வச்சு கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணி ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. சைடில் இருக்கக்கூடிய மாவெல்லாம் எடுத்துடலாம். அவ்வளோதான். சைடில் இந்த மாதிரி மாவை எடுத்துகிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் தட்டினீங்கன்னா சூப்பராக டிசைன் வந்துடும். நம்ம வீட்டில் வேறு டிசைனில் இந்த மாதிரி ஏதாவது சின்ன கிண்ணம் இருந்தால் கூட நீங்கள் அந்த டிசைனில் கூட செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதுக்காக தனியாக அச்சியே வாங்கலை. இப்போ நம்ம அச்சி யூஸ் பண்ணி இன்னொரு டிசைனில் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளே ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் மாவு நல்லா ஒட்டாமல் வரும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. நம்ம எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை ஜூஸர் கிண்ணெல்லாம் யூஸ் பண்ணி செஞ்சோமோ அதே மெத்தடில் தான் நம்ம இந்த அச்சிலையும் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். உள்ளே ஃபுல்லாக மாவு கவர் பண்ணிவிடுங்க. சைடில் ஃபுல்லாக மாவு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் கேப் விட்டுடுங்க நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு. நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சிடலாம். பாருங்கள், ஸ்டஃபிங் வச்சுட்டு மேலே மாவு வச்சு கவர் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். ஸ்டஃபிங் வந்து அந்த நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வைங்க. நிறைய வச்சுட்டிங்கன்னா ஸ்டஃபிங் வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் மாவை தட்டி மேலே வச்சு கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மாவை எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். நீங்கள் அந்த அச்சியை ஓப்பன் பண்ணிடலாம். இது ஒரு டிசைனில் நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த டிசைனில் நம்ம செஞ்சிட்டோம். இன்னும் ஒரு டிசைனில் செய்யலாம். நம்ம அச்சி யூஸ் பண்ணி, கொழுக்கட்டை அச்சி யூஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் மாவு வந்து நல்லா ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. அச்சியில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் மாவு நல்லா ஃபில் பண்ணிடலாம். இது வந்து ஃபுல்லாக கவர் பண்ணக்கூடாது. ரெண்டு சைடு மட்டும் மாவு நல்லா கவர் பண்ணிவிடுங்க. நல்லா குழியாக இருக்க மாதிரி நல்லா கவர் பண்ணிவிடுங்க. நம்ம நடுவில் ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு நல்லா குழி மாதிரி நல்லா பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டோம். இப்போ நடுவில் நம்ம ஸ்டஃபிங் வச்சிடலாம். ஸ்டஃபிங் வச்சு க்ளோஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான இன்னொரு டிசைன்லேயும் கொழுக்கட்டை வந்துருச்சு. பாருங்கள், ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான டிசைன் வந்திருக்கு. அவ்வளோதான். நம்ம இன்றைக்கி 6 டிசைனில் கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த டிசைன் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த டிசைனில் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எத்தனை டிசைனில் செஞ்சுருக்கோம். 6 டிசைனில் நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த டிசைனில் செஞ்சுக்கலாம். நம்ம அச்சு இல்லாமையும் செஞ்சுருக்கோம், அச்சு வச்சும் செஞ்சுருக்கோம். இப்போ ஸ்டவ்வில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வைங்க. நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 2 தட்டு 3வது தட்டுக்கிட்ட வச்சுருக்கேன்.
உங்களுக்கு அதிகமான அளவு இருந்தால் நீங்கள் ஒரு தட்டு கூட வச்சுக்கலாம். அடியில் ஒரு தட்டு மட்டும் கூட வச்சு இடியாப்பம் தட்டு இருந்தால் நீங்கள் அதில் வச்சு கூட வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் வச்சுட்டோம். வச்சுட்டு மூடி விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கனாவே போதும். தண்ணி நீங்கள் கொதிச்சதுக்கப்புறம் வச்சாதான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இட்லி கூட நீங்கள் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வைக்கும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதிகமான அளவும் வேக வச்சிடாதீங்க, ரொம்ப ஹார்டாகிடும் கொழுக்கட்டை. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த விநாயகர் சதுர்த்தியில் நீங்களும் இந்த மாதிரி சாஃப்டான கொழுக்கட்டை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த அளவுகளோட மாவு பிசையக்கூடிய அந்த பக்குவத்துலேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டான அந்த கன்சிஸ்டன்சியில் மாவு பிசைஞ்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை செய்யலாம். விநாயகருக்கு பிடித்த இந்த விநாயகர் சதுர்த்தியில் பூரண கொழுக்கட்டையை நம்மளும் சூப்பராக செஞ்சிடலாம். நான் சொல்லக்கூடிய அளவுகளோடு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. எவ்வளோ நேரம் ஆனாலும் நீங்கள் இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.